நக்கி பார்க்கறேன்னு சொல்லிட்டு வாய் விட்டு உட்காந்துருக்காங்க. இதில் வந்து தீனி போடுறதுக்கு இடம் பார்த்தா புட்டுக்கடலை போடுறது. நான் ஒரு பாக்ஸ் உனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துறேன். தீனி எடுத்து கொட்டிட்டு, தீனி எடுத்து கொட்டி
தீனி எப்படிமா கொட்ட முடியும்? போடாம முடியும்.
அடுத்த தேங்காவும் போட்டாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து தேங்காய் போட்டாச்சு.
அடுத்த தேங்காய் ஓட்டை.
நான் இப்பயே ஹாய் சொல்ல போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எத்தனை ஹாய் தான் சொல்லுவியோ?
100 ஹாய் சொல்லணும்.
தேங்காய் நீ அடி என்கிட்ட வாங்குவ.
செம்மையா இருக்கு.
வால் மட்டும்தான் இல்லைங்க. நீ மலையில உட்காராத. எந்திரி, இந்த பக்கம், இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அந்த பக்கம் வந்தா ஒன்றும் தெரியல.
செவுத்து விட்டு உட்காந்து
ஆ
இன்னும் கொள்ளாத சஞ்சுப்பா.
சொல்லி
தண்ணி வேணும்.
குடிக்க வேணுமா?
நீ குடிச்சேன்னா நான் ஒட்டிக்கா ஊற்றி போட்டுருவேன். கம்மன் இரு சஞ்சுப்பா.
எனக்கு வீடு கத்திட்டே இருக்கிறாங்க.
நீ கத்துற மாதிரி வைக்கிற.
103 7 நிமிஷம் முடிக்கல.
அவ்வளோதாங்க, ஓட்ட போட்டாச்சு பார்த்தீங்களா? ரெண்டுக்குமே ஓட்ட போட்டாச்சு. குடிச்சு ஓட்ட போட்டு சிறு குச்சி பார்த்தீங்களா?
குடிச்சலாமோ தேங்காவா? ஆகாமி உங்க வாயாக்கு
எப்படி சிறு குச்சி எப்படி வளைஞ்சிருக்குது தெரியுதுங்களா?
அழகா வளைஞ்சிருக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இதை பிடிச்சிக்கோ, ரெண்டு தேங்காய் பிடிச்சிக்கோ. இப்போ வந்து அங்கே உட்காந்துக்கோங்க.
அப்ப நான் எப்படிமா வீடியோ தெரியும்?
பிளேட்டு
இதுதான் பார்த்தீங்கன்னா தீனி, தேங்காய் கூட போடுற தீனி.
தேங்காய் தீனின்னு சொல்ல மாட்டாங்க.
இதுதான்
இது தீனி சொல்ல மாட்டாங்க, பச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க.
பச்சை பருப்பா? இங்கே பச்சை கலர்ல பருப்பே காணா.
பச்சை கலர் பருப்பு தான். இதுதான் என்னவா? தான் இதுதான் பருப்பு. சீ பருப்பு புளிக்கும்.
சஞ்சுப்பா, இது சாமிக்கு படைக்காத சஞ்சுப்பா. நீ எடுத்து எடுத்து வாயில போடுற, நீ அடி வாங்க எனக்கு. பாத்தீங்கன்னா தீனி பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
தீனி இல்லாம பருப்பு பருப்பு சொல்றா, நீங்க தீனி தீனி சொல்றீங்க.
இது வந்து பொட்டுக்கடலை, இதுல பொட்டுக்கடலை, எள்ளு, வெல்லம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னது அவுடு, அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இது பாருங்க பொங்கலுக்கு ஓவல்.
அவுளா அம்மா, அவுளா ஆண்டியா? அவுளா ஆங்கிலம் இங்கிலீஷ்ல அவுளு.
இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பாசி பருப்பு. இப்போ நம்ம இதை வந்து பச்சரிசி வந்து நான் சேர்க்கல. பச்சரிசி வந்து கொஞ்சம் வந்து வேகிறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் கலந்துக்கலாம்.
Wow, Great.
fantastic.
இதில் கலந்துக்கிட்டு வெல்லத்தையும் இதுலையும் கலந்துக்கணும்.
இப்ப பெண்ணின்மா பெனஞ்சிட்டுல போடணும்.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், கம்முன்னு இருந்தாவே போதும். ஆஹா, நீ பெணைய தேவையில்ல.
அது மழை பெய்யல.
அம்மா வந்து தீனி டக்கு டக்குன்னு போடணும். ஓகேவா?
முட்டை.
அவ்வளோதான். அரிசியை வந்து கலந்தாச்சு. இதில் இந்த தேங்காய் இதில் வைங்க. வெல்லத்தை பார்த்தீங்கன்னா காலை இடிச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து போன டைம் வந்து தேங்காய் சுடும்போது வைங்க.
இந்த தேங்காய் எடுத்து இதுல வச்சுட்டா
போன டைம் தேங்காய் சுடும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் கொஞ்சம் பத்தல, கொஞ்சம் சப்புன்னு தான் இருந்துச்சு. இதே வந்து வெல்லம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம்.
தூக்கலாவா? தூக்கி இங்க பாருங்க, தூக்கல. நான் இப்படி தூக்கி போட்டுன்னு அர்த்தம். எங்க அம்மாவுக்கு தூக்கி போட தெரியாது. ஆனா நானே போய் எடுத்து தூக்கி போட போறேன்.
உனக்கு தெரியுமா? வேணாம் வேணாம், நானே போட்டுக்கிறேன்.
அம்மா உங்களுக்கு கொடுங்கம்மா. இந்த வேலைமா அது சாமி சாப்பிட மாட்டாங்களா?
அப்படி உனக்கு வேணுமா சாமி?
ம்
இதை வந்து நல்லா ரெண்டு பேத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் இதை மிஸ் பண்ணிட்டேன்.
என்னத்த அதுவா இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தீனி ஈஸியாக உள்ள கலந்துக்கலாம்.
நான் இப்படியே மாத்திட்டேன்.
அம்மன் சாமி.
அடியில் தேஞ்சு போயிடும்.
இப்போ வந்து
அம்மா, எனக்கும் நீங்க மட்டும் உருட்டி குடிக்கிறீங்க பாத்தீங்களா? எங்க அம்மா மட்டும் உருட்டி.
டப்பா போயிட்டா தம்பி.
ஆமா.
இதை பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும், உள்ளார ஊற்றிக்கணும். ஏன்னா வந்து தீனி உள்ளே போய் வேகணும்.
ஆ, எப்படிமா தீனி உள்ள போய் வெந்து போகுது.
ஆமாப்பா சாமி, இதுலேயும் ஊற்றி வச்சுக்கலாம். சாமி உன்னா உனக்கு தீனி போட தெரியுமா சாமி?
ஆ, எனக்கு தெரியும்.
தெரியுமா?
நானும் போடுறேன். நான் போட்டேன் தெரியுமா?
ஓகே.
போட்டா?
ஆ நீங்களா சாமி?
நான் போட்டா. ம்.
கொஞ்ச நேரம் தம்பி போட்டோம், அதுக்கப்புறம் நீங்க போடுவீங்க.
போடவே முடியுமா?
ம் பாரு அம்மா இப்ப போட்டு எப்படி கொடுக்குறேன்.
நான் போடுறேன்.
ஏய் இவ திங்கிறதுலயே தான் இருக்க மாட்டா சாமி. தின்னு பண்டாரம் நின்று தின்னுட்டே தான் இருக்கணும். எனி டைம் தின்னு சிந்தாத, கீழே சிந்தக்கூடாது.
ஆஹா,
பாத்தியோ கடவுளே. போய் பெரிய பாத்திரம் ஒண்ணு எடுத்துட்டா போ.
கடவுளே. போமா, இதுவே எனக்கு பத்துது.
சிந்தாம போடு. இங்க பாரு அம்மா பாரு எப்படி சாப்பிட்டு போறான் பாரு.
நான் சஞ்சய் பாருங்க எப்படி உட்காந்துருக்குறானு.
அவன் எப்பயுமே அப்படி பாத்ரூம்ல போற மாதிரி தான் உட்காந்துட்டு இருப்பான். எனக்கு வெக்கமா இருக்குது, சொல்றதே வெக்கமா இருக்குது.
எல்லாம்
ஏன்னா அரை தேங்காய் தீனி வந்துருக்குமா சாமி?
நான் பாருங்க, என் தம்பி இப்படி போறான். எங்க அம்மா எவ்வளவு அழகா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சஞ்சய் போடுறான் பாரு, பேய் மாதிரி.
தண்ணி வர சவுண்ட் நல்லா போய் கேட்குது. உடனே நீயே ஆட்டி பார்க்காத சரியா? தீனியை மட்டும் போடு. இல்ல அக்கா கிட்ட கூட அக்கா போடட்டும்.
வேணாம், நானே போடுறேன், நானே போடுறேன், நானே தான் போடுறேன்.
கத்தாத கம்முன்னு போடு. மழை பெய்யறப்ப பச்சை கிளியெல்லாம் பறக்குது பாரு.
இங்க
போனதுக்கப்புறம் கேட்கறேன், கத்துச்ச சவுண்டு உன் காது கேட்கலையா?
கேட்கவே இல்லை.
வர வர எங்க தம்பி காது செவிடாயிடுச்சு.
ஆ, அப்போ புல்லட் சவுண்டு மட்டும் தான் கேட்குது.
புல்லட் சவுண்டா?
XL sound,
அது எக்ஸல் இல்லடா, டிவிஎஸ்.
டிவி சும்மா எக்ஸ்எல்.
எக்ஸல் இல்லடா, டிவிஎஸ். ரொம்ப பொறுமை வேணும் தேங்காய் கூட தீனி நப்புறதெல்லாம். வாய் பேசணும்னா ஒரு ஊர் வாய் ஒரே நாள்ல உட்காந்து பேசிடலாம். நான் தேங்காய் கூட தீனி போடுறதுக்குன்னு ஒரு பொறுமை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நான் ரொம்ப பொறுமையா போட்டேன், அழகா.
எப்பாடி
தேங்காய் தூக்கு
வா, எதுக்கு தீனியில கேஸ் கம்முன்னு இருப்பாப்பா. அப்படியே வேண்டாம்.
தூக்கிக்க.
இங்க பாரு அம்மா பாரு எப்படி கிளீனா போட்டுருக்காங்க. போட்டுட்டு மறுபடியும் அப்புறம் தேங்காய் மேல இருக்கிறதெல்லாம் கிளீனா உள்ள தள்ளணும். அதை விட்டுட்டு நீ தேங்காய் இருக்கிற மறுபடியும் மறுபடியும் கீழே தள்ளிவிட்டு அப்புறம் கீழே எவ்வளவு தீனி கொட்டி வச்சிருக்காங்க.
போச்சு, எங்க அம்மாவோட மிஸ் பண்ணிட்டாங்க. எதோட மிஸ்? ஆஹா, எங்க மிஸ்ல ஹாப்பி தான் போடுவாங்க. பெரிய மிஸ் எங்க வீட்டுக்கு
நீ அடி வாங்குவேன்னு நினைக்கிறேன். சிக்குச்சை கீழே வைக்கலைன்னா நீ அடி வாங்குவ, கண்டிப்பா வாங்குவேன் என்கிட்ட.
கூலியமா ஒன்னே தான். சரி போ.
டைம் என்ன சாமி இருக்கும்? 4:36.
ம்,
அங்க பாரு சிக்கா
எல்லாம் பேசுமா.
நல்லா ஊறிடு, நல்லா ஊறிடுது. உள்ள தண்ணி போகும், ஊற்ற ஊற்ற நிறைய வரும். சாமி தீனி எவ்வளோ போடணும் அப்படி காட்டு பார்க்கலாம். தீனி எவ்வளோ பார்க்கலாம். அது கொஞ்சம் நல்லா உள்ள போடலாம். சிக்கு பூச்சி அப்படியே டப்பா வச்சுட்டு
ம்,
டப்பா தூக்கு, தேங்காய் தூக்கு.
தண்ணி ஊற்று, தீனி ஃபுல்லாக போடலாம்னா தண்ணி மறுபடியும் ஃபைனலாக தண்ணி ஊற்றணும். தேங்காய் இது வெள்ளமெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினோம்னா தான் வந்து தீனி நல்லா உள்ளார ஊறி டேஸ்ட்டாக வரும்.
வெள்ளத்தை மட்டும் போட்டால் நல்லா இருக்கும். வெள்ளத்தை மட்டும் தண்ணி, தேங்காய் தண்ணி.
நீ வெறும் வெள்ளமாக தின்னா கூட தான் நல்லா இருக்கும். வாயப்படு. சமே ராகி இருக்குதா இல்லையா?
ஆ
சுடுகுருவிக்கு ராகி பச்சரிசி
ராகினியா?
ராகினா என்னம்மா?
அரிசி இருக்கா இல்லையா? எடுத்து போடு. குருவிங்க வந்துட்டு வந்துட்டு போகுது.
எதுவுமே இல்லை, எனக்கா தெரியும்.
அரிசி இருக்கும், ஆனா ராகி இருக்குமா இல்லையான்னு தெரியல.
இப்போ என்னைய வீடியோ கால் பண்ண சொல்கிறீங்க.
எதுக்கு
நீங்கள் ராகி எடுத்து போடு, அதை எடுத்து போடுறீங்க.
போடு, எடுத்து போடு.
ஆமா சொன்னா.
என்னடா மழை வருது போகுது வருது போகுது.
கூது வரல போகல வரல போகல வரல போகல வரல போகல. என்னடா இது மழையே வர மாட்டேங்குது.
வீட்டுக்குள்ள போய் குறி பிடிச்சி படுத்துக்கணும். அந்த அளவுக்கு மழை வரணுங்கிற
ஆ அஷ்கு புஷ்கு அப்பல வடாட்டம்.
வாய் வண்டல் ஒரு ஜூ வரைக்கும் போகுது உனக்கு.
ஆஹா வாயே வண்ட வண்ட மழை வரல போகுது. அம்மா வல்லம்மா வெள்ளம் வல்லம் வல்லம் வேணும் வல்லம். அக்கா வல்லத்தை எனக்கு வாங்கக்கா அம்மா. அம்மா வல்லத்தை கொடுங்கம்மா.
சரி, வெள்ளத்தை வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் உள்ள ஆட் பண்ணிடு சரியா? இதாக உள்ள விட்டுக்கிட்டே இங்கே கொடுத்து கொடுத்துட்டே இருக்கிறேன்.
திங்கருக்கு திங்கருக்கு கொஞ்சம் கொடுங்கம்மா. நீங்கள் என்ன சொன்னீங்க? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி திங்கருக்கு கொடுக்குற நீங்கள் திரும்பி வீடியோ போக போகுது.
எடுத்து கொடுத்தாமே
டைட்டா இருக்கு.
நம்ம உள்ளே போட போய் நசுக்கி விடுறேன். ஒரு தீனி உள்ள கலந்து விட்டுருவோம். அப்பதான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். ம்
ஏய் குதிரை போய் சாப்பாடு போடு.
நீங்கள் டியூஷனுக்கு வர்றது.
சவுண்ட் கேக்குது.
அம்மா கால் வச்சு ஆட்டி பாருங்கம்மா.
காது சாப்பிடல காது எனக்கு கேட்காத செஞ்சுப்பா.
ஆ ஆமாம் தீனி போட்டிருக்கீங்க.
ம் போடு சாமி.